ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய வணக்கம். இன்றைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஜூலை 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கருட பஞ்சமி, நாக பஞ்சமி வருகின்றது. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்களும் நமக்கு ஏற்படுற தடைகளுமே பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கின்ற சாபங்களும் தோஷங்களும் தான். இது நாமும் நம் முன்னோர்களும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த துன்பங்களினால் வந்த வினைகளாகும். இதனால் தான் சாபமும் தோஷமும் உண்டாகிறது. இதிலிருந்து விடுபடத்தான் இந்த நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி நாளில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இறைவனின் பெயர்களை எப்போதாவது துதிப்பவர்களை விட அந்த இறைவனுக்கே சேவை செய்யும் பேறு பெற்றவர்களை அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறுவோம். சர்வ காலமும் 14 லோகங்களில் வசிக்கும் உயிர்கள் அனைத்திற்கும் படியளக்கும் தெய்வமாக இருப்பவர் திருமால். இந்த பெருமாளிற்கு சேவகர்கள் பலர் இருந்தாலும் பெரிய திருவடி என்றும் கருடாழ்வார் என்றும் அழைக்கப்படும் கருட பகவானே முதன்மை பெற்றவர். இவர் சேவகர் மற்றும் சீடராக விளங்குகிறார். பெருமாளின் வாகனமாக கருட பகவானுக்குரிய ஒரு சிறப்பான நாள்தான் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற கருட பஞ்சமி தினம். அந்த கருட பஞ்சமி தினத்தில் நாம் எப்படி வழிபாட்டை மேற்கொள்ளலாம்ங்கிறத நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. ஆடி மாதத்தில் வரும் வளர்பிறை பஞ்சமியில் நாக பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. அதாவது கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி நாக பஞ்சமி கருட பஞ்சமி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நாக பஞ்சமி எப்பொழுது தொடங்குகிறது என்றால் ஜூலை 29ஆம் தேதி என்று அதிகாலை 1:23 மணிக்கு துவங்கி ஜூலை 30ஆம் தேதி அதிகாலை 2:29 வரை பஞ்சமி திதி உள்ளது. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமி திதி உள்ளதால் இந்த நாளில் நாம் கருடனையும் நாகரையும் வழிபாடு செய்ய சிறந்த நாளாகும். வழிபாடு நான் சொல்றேங்க. அதுக்கு முன்னாடி இந்த கருட பஞ்சமி எதனால் உருவானதுங்கிறதுக்கு ஒரு புராண கதை இருக்கிறது, அதை நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. கருட புராணத்தின்படி கத்துரு எனப்படும் நாகங்களின் தாய்க்கும் கருட பகவானின் தாயான வினிதைக்கும் ஏற்பட்ட சவாலில் வினிதை தோற்றதால் கத்துருவுக்கு அடிமையாக சேவகம் செய்யும் நிலை ஏற்பட்டது. பாம்புகளின் தாயான கத்ரு கருடனின் தாயான வினிதையை மிகவும் கீழ்த்தரமாக நடத்தியதால் கருடனுக்கு பாம்புகளின் மீது மிகுந்த கோபமும் வெறுப்பும் உண்டானது. தனது தாயின் அடிமை தழையை போக்க நினைத்த தனையனான கருட பகவான் கத்ருவிடம் சென்று தனது தாயை விடுவிக்குமாறு கூற, அதற்கு கத்ரு தேவலோகத்தில் இந்திரன் வைத்திருக்கும் இரவாவரம் தரும் அமிர்தம் நிறைந்த கலசத்தை கொண்டு வந்து தன்னிடம் கொடுத்தால் கருடனின் தாயை தான் விடுவிப்பதாக கூற, அதை ஏற்ற கருட பகவான் தன் பலம் பொருந்திய சிறகால் பறந்து இந்திரலோகம் சென்று இந்திரனிடமிருந்த அந்த அமிர்த கலசத்தை கவர்ந்து கொண்டு வந்து கத்ருவிடம் கொடுத்தார். கத்ரு கருடனின் தாயான வினிதியை விடுதலை செய்தாள். இந்த இரவா வரமளிக்கும் தேவாமிர்தத்தை கருட பகவான் கவர்ந்து வந்தாலும் அதிலிருந்து ஒரு சொட்டு கூட தான் அருந்தாமல் தன் தாய் விடுதலை அடைவதற்காக அதை கத்துருவிடம் கொடுத்தார். கருடனின் இத்தகைய மனோதிடத்தையும் பராக்கிரமத்தையும் கண்டு வியந்த மகாவிஷ்ணு உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கருடனிடம் கேட்க, அதற்கு கருட பகவான் மகாவிஷ்ணுவான தங்களுக்கு வாகனமாக இருக்கும் பாக்கியம் வேண்டும் என்று கூற, அவ்வாறே மகாவிஷ்ணுவும் வரம் தந்தருளினார்.
அதன் பிறகு தனது தாயை கொடுமைப்படுத்திய நாகங்களை தொடர்ந்து கருடன் கொன்று வந்தார். அசாத்திய பலம் கொண்ட கருடனால் நாகங்கள் இனமே அழியும் ஆபத்து வந்தன. எனவே மும்மூர்த்திகளில் Sivan நாகத்தை தன்னுடைய ஆபரணமாக கழுத்தில் சூடிக்கொண்டார். ஆதிசேஷனை பெருமாள் தன்னுடைய படுக்கையாக மாற்றிக்கொண்டார். அதன் பிறகு கருடனும் நாகங்களை கொல்வதை நிறுத்தினார். இந்த நிகழ்வுகளின் அடிப்படையிலே கருட பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்றிலிருந்து திருமாலின் வாகனமாக கருட பகவான் வலம் வருகிறார். அந்த வரம் கொடுத்த நாள்தான் இந்த கருட பஞ்சமி நாள். அதனால்தான் எல்லா பெருமாள் கோவில்களிலும் இந்த கருட பஞ்சமி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து எப்படி வழிபாடு செய்யலாம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது கருடனை தரிசனம் கண்டாலே நோய்களில் இருந்தும் பாவங்களில் இருந்தும் விமோசனம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால் தான் கோவில் உற்சவங்களில் கருட தரிசனம் காண்பது மிக மிக விசேஷமானது. பறவைகளின் அரசனாக பக்ஷிராஜனாக அறியப்படும் கருடன் பெருமாளின் வாகனம் ஆவார். நாள்பட்ட நோய்களிலிருந்து நிவாரணம் பெறவும், இழந்த மற்றும் தொலைந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்கவும், நினைத்தது நடக்க ஆசி பெறவும் பகவத்கீதையில் தானே கருடனாக அவதரித்ததாக கூறப்பட்டிருக்கும் கண்ணனை வழிபடுவதற்கும் ஏற்ற நாள் இந்த கருட பஞ்சமி ஆகும். இந்த கருட பஞ்சமி வழிபாடு செய்வதால் என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. கருட பஞ்சமி அன்று கருட வழிபாடு செய்வது நோய்களிலிருந்து நிவாரணம் அளிக்கும். நீண்ட நாட்களாக நோய்களால் அவதிப்படுபவர்கள் அல்லது ஏதேனும் ஒரு நோயால் அடிக்கடி பாதிக்கப்படுபவர்கள் கருட பஞ்சமி அன்று விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல கருட பஞ்சமி அன்று கருட வழிபாடு செய்பவர்களுக்கு திருட்டு போன பொருட்களும் தொலைந்த பொருட்களும் அநியாயமாக உங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட பொருட்களும் நீங்கள் இழந்த பொருட்களும் பணமும் சொத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்து முக்கியமான ஒன்று என்னன்னா, அதாவது கருடனுக்கு எதிரி யாரு? பாம்புகள். நாக உலகத்தில் அடிமையாக இருந்த தன்னுடைய தாயை மீட்ட பெருமை கருடனையே சேரும். இதனால் நாகங்களின் பிடியில் இருக்கும் மனிதர்களின் அதாவது ஜாதக ரீதியான தோஷம் மற்றும் அதனால் ஏற்படும் தாக்கத்தில் இருந்து நீங்க கருட பஞ்சமி வழிபாடு உதவும். அதே மாதிரி பெண்கள் இந்த கருட பஞ்சமி விரதம் இருந்தால் கருடனை போல வீரமும் துணிச்சலும் ஆற்றலும் கொண்ட பிள்ளைகள் அவர்களுக்கு பிறப்பார்கள். இந்த சிறப்பான கருட பஞ்சமி நாளை நாம் எப்படி வழிபாடு செய்வதுங்கிறத சொல்கிறேன். இந்த கருட பஞ்சமி நாளில் நேரமாக எழுந்திருத்து வீடு வாசல் சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். குறிப்பாக பெருமாள் படத்திற்கு நீங்கள் நெய் விளக்கேற்ற வேண்டும். அதன் பிறகு பெருமாளுக்கு பூக்கள் சூடி அவர்களுக்கு நெய்வேத்தியம் படைத்து தீபம் தூபம் காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு உங்கள் வீட்டில் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று கருட பகவான் சன்னதியில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். முடிந்தால் கருட பகவானுக்குரிய மந்திரங்களை 9 முதல் 27 முறை நீங்கள் சொல்லலாம். அப்படி ஒரு சக்தி மிகுந்த மந்திரத்தை நான் சொல்லியிருக்க பாருங்க, இதை கூட நீங்கள் சொல்லலாம். அடுத்து பெருமாளையும் தாயாரையும் நினைத்து அந்த கோவிலை 3 முறை வலம் வந்து அதன் பிறகு நீங்கள் வீட்டிற்கு செல்லலாம். இந்த கருட பஞ்சமி தினத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடாழ்வாரையும் பெருமாளையும் வழிபடுபவர்களுக்கு ஜாதகத்தில் இருக்கின்ற நாக சர்ப தோஷங்களின் தீவிரத்தன்மை குறைந்து நற்பலன்கள் உண்டாகும்.
அதே மாதிரி உங்களுக்கு பாம்புகள் கனவில் வந்து கொண்டே இருக்கிறது, இல்லைன்னா பாம்புகள் கண்ணில் தென்பட்டு கொண்டே இருக்கிறது, இல்லை என்றால் வீட்டில் விஷப்பாம்புகள், பூச்சிகள் போன்றவை அடிக்கடி நுழைந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் சந்திக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த கருட பஞ்சமி நாளில் நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த நாளில் வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கும் கண்திருஷ்டிகள், துஷ்ட சக்தியின் பாதிப்புகள் போன்றவை ஒழியும். அதாவது மனதிற்கேற்ற வாழ்க்கை துணை, நிறைவான செல்வம், புகழ் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி உடலில் விஷப்பொருட்களால் ஏற்பட்ட நோய்கள் இருந்தால் நீங்கள் இந்த பூஜை செய்வதனால் அதிலிருந்து விலகி உங்கள் உடல் பழைய நிலையை அடையும். அதனால் இந்த நாளில் நீங்கள் கருட பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாளில் இன்னொரு சிறப்பு இருக்கின்றது. என்னன்னா, இந்த நாளில் கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும் சேர்ந்து வருகின்றது. அதனால் இந்த நாளில் நாம் நாகதோஷம், சர்பதோஷம், ராகு கேது தோஷத்திலிருந்து விடுபட இந்த நாகப்பஞ்சமி நாளில் நாம் நாகர் தெய்வங்களை கும்பிட வேண்டும். இந்த நாகப்பஞ்சமி எதற்காக கொண்டாடப்படுகிறது நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நாகப்பஞ்சமி பாம்புகளுக்கு நன்றி செலுத்தும் நாளாகும். ஏன்னா விவசாயிகளுக்கு பாம்புகள் ரொம்ப உதவியாக இருக்கின்றது. அதாவது எலிகள் பயிர்களை நாசம் பண்ணும். அந்த எலிகளை பாம்புகள் தான் தடுக்கும். அதனால் விவசாயிகள் இந்த நாகப்பஞ்சமி நாளில் நாகர் தெய்வத்தை வழிபடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அம்பிகை, மகாவிஷ்ணு, சிவபெருமான், விநாயகர், Murugan என அனைத்து தெய்வங்களுடன் பாம்புகள் இருக்கும். இதனால் தெய்வீக அம்சம் கொண்ட நாகங்களை தெய்வங்களாக வழிபட்டால் அடுத்து வரப்போகும் மழைக்காலத்தில் நமக்கு எந்த தீங்கும் அவைகள் செய்யாமல் இருக்குமாம். அதே மாதிரி நாமோ நமது முன்னோர்களோ தெரிந்தோ தெரியாமலோ பாம்புகளுக்கு தீங்கு விளைவித்திருந்தால், அதாவது பாம்பை கண்டால் படையே நடுங்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, சில பேர் அதை பார்த்து பயந்து அடித்து கொன்றிருப்பாங்க. அதை கொன்ன உடனே என்ன பண்ணியிருப்பாங்க, சில பேர் சாங்கியங்கள் செய்வாங்க, சில பேர் சாங்கியங்கள் செஞ்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் சாங்கியங்கள் செஞ்சாலும் பரவாயில்ல, செய்யலைனாலும் பரவாயில்ல, பாம்பு அடித்தது குற்றம் குற்றமே. அதனால் என்ன ஆகுனா அதனுடைய சாபமும் பாவமும் உங்களுடைய தலைமுறைக்கும் சேர்ந்து தொடருமாம். அதனால் என்ன ஆகுனா, அதாவது உங்களுக்கு காரிய தடைகள் ஏற்படும், திருமண தடைகள் ஏற்படும், குழந்தை பாக்கியம் இருக்காது, எதை எடுத்தாலும் தோல்வி, வாழ்வில் நிம்மதியே இருக்காதுங்க. அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமே இருக்காது. அது எதனால் என்றால் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஏற்படுகிறது. அதனால் இந்த தோஷங்களை கழிக்க இந்த நாள் ரொம்ப சரியான நாளாகும். நீங்கள் பாம்பினை அடித்த பிறகு சாங்கியம் செய்திருந்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, இந்த வழிபாட்டை இந்த நாளில் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த நாளில் நாம் நாக தெய்வங்களை வழிபட்டால் நாம் செய்த பாவங்கள் தீர்ந்து தோஷங்கள் விலகி நம் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். எப்படி என்றால் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே மாதிரி தான் வீடு வாசல் சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு நீங்கள் அருகில் இருக்கும் நாகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். இல்லைன்னா நாகர் புத்து இருந்தால் கூட அங்கே செல்லலாம். அன்றைய தினம் நீங்கள் விரதத்தை மேற்கொண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். முடியாதவர்கள் விட்டுவிடலாம். அப்படி கோவிலுக்கு சென்று நாம் அந்த நாகர் சிலைக்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். முதலில் தண்ணீர் ஊற்றி கழுவிவிட்டு பின்பு காய்ச்சாத பாலை நீங்கள் ஊற்ற வேண்டும். பாலபிஷேகம் செய்து முடித்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நாகத்திற்கு பிடித்த நாகலிங்க பூ அல்லது வெள்ளை நிறத்திலான பூக்களை நீங்கள் வைக்க வேண்டும். அதன் பிறகு தீபம் தூபம் காட்டிவிட்டு அவர்களிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். எப்படி என்றால், நானோ எனது முன்னோர்களோ உங்களுக்கு தீங்கு செய்திருந்தால் தயவு செய்து எங்களுக்கு மன்னித்து எங்கள் குடும்பத்தை வாழ வையுங்கள் என்று அந்த தெய்வத்திடம் நீங்கள் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் நாக தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது அந்த நாக தெய்வங்கள் மனமிறங்கி உங்களுக்கு அந்த சாப விமோசனம் கொடுப்பார்கள். இதனால் உங்களுக்கு தோஷம் விலகி நன்மைகள் உண்டாகும். அடுத்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமான சர்பதோஷம் இருக்கும். இல்லைன்னா ராகு கேது தோஷம் ரொம்ப அவங்கள பாடுபடுத்தும். அதற்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அதாவது நல்ல பாம்பு அடித்தங்காட்டிக்கு தான் அவங்களுக்கு சர்பதோஷம் வந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சர்பதோஷம் நல்ல பாம்பு அடிக்கிறதுனாலையும் வரலாம். அதனால் அன்றைய தினம் தீவிரமான சர்பதோஷம் உள்ளவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாகர் சிலையை வாங்கி கோவிலுக்கு நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். இல்லை என்றால் ராகு கேது சிலைகளை நீங்கள் கோவிலுக்கு தர வேண்டும். இது ரொம்ப அதாவது தீவிரமாக நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த வேண்டுதலை செய்யலாம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா உங்களுடைய ஜாதகத்திலேயே இருக்கும். நீங்கள் ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த நாக பஞ்சமி வழிபாட்டை நீங்கள் ராகு காலத்தில் வழிபடுவதுதான் சிறந்த நேரமாகும். அன்றைய தினத்தில் ராகு காலம் பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை இருக்கின்றது. இந்த நாக பஞ்சமி கருட பஞ்சமி நாளில் அதாவது திருமணம் தடையிருக்கிறவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், மாங்கல்யம் பலம் பெறுவதற்கு, அதீத நோயால் அவதிப்படுபவர்கள், இவர்கள் எல்லாமே இந்த நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி நாளில் கருடனையும் நாகரையும் நீங்கள் வழிபாடு செய்து நல்ல பலன்களை பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த ஆடி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் இருக்கின்றன. இந்த விசேஷங்களின் போது எப்படி நாம் இறைவனை சரியாக வழிபாடு செய்து அவரின் ஆசீர்வாதத்தை பெறலாங்கிறத டீட்டெயிலாக ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் சொல்லிட்டு வரோங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல் உள்ள வீடியோஸ் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்வு முன்னேற்றமடைய சந்தோஷமாக இருக்க தினமும் நீங்கள் இறைவனை வழிபாடு செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.